சூப்பர் ஸ்டார் சொன்னதை கேட்டுக்கொண்டு இயக்குனர் சிறுத்தை சிவா கதை எழுதினார். ஆனால் அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் பிஸி ஆகிட்டார். அதனால் கால்ஷீட் கொடுக்க முடியல. இந்த கதையை கேட்ட சூர்யா இந்த படத்தை நாம செய்வோம் அப்படின்னு சொல்லிவிட்டார். தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவும் சரி என்று சொல்லிவிட்டார். சார் என்ன செஞ்சாலும் ஒத்துப்பான், ஆனால் சூர்யா லாஜிக்கோட செஞ்சால் தான் ஒத்துப்பான். அந்த அடிப்படையில் சூர்யாவுக்கு ஏற்றபடி கதையில் சில மாற்றங்களை செய்தார் சிறுத்தை சிவா. ஞானவேல் ராஜா இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர். சிக்கலே அங்கே தான் வந்தது. ஞானவேல் ராஜா திரும்பின பக்கம்லாம் அமரன் படம் வசூலை எகிறிட்டு இருக்கு. 12 நாளில் 200 கோடியை தாண்டி விட்டது. இப்போது ரஜினி, கமல், விஜய், அடுத்தபடி சிவகார்த்திகேயன்கிற ரேஞ்சுக்கு படம் பிச்சுக்கிட்டு ஓடிட்டு. அவர் இதை சத்தம் போட்டுக்கிட்டு பேசும்போது கூட அந்த கரகரத்த குரல் அவருக்கு எடுபடவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அவர் முக்கிட்டு பேசுகிறாரு. சூர்யாவுக்கு தன்னுடைய மனைவியின் விருப்பத்துக்கேற்ப இனிமேல் இந்தி படங்களில் நடிக்க வேண்டும் என்ற ஆசை வந்துவிட்டது. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Kanguva இந்த கதையை பற்றிய ஃப்ளாஷ்பேக்கும் சொல்லணும். படப்பிடிப்பில் இருந்த பொழுது இடைவேளையில் சிறுத்தை சிவாவிடம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்லியிருக்காரு, எனக்கு ஒரு வரலாற்று கதை எழுதுங்க, வரலாற்றை அடிப்படையாக கொண்ட புனையப்பட்ட கதையாக இருக்கட்டும், சுவாரஸ்யமாக இருக்கட்டும். ஏன்னா நான் ஏற்கனவே எடுத்தேன், சரியாக போகல, அது கார்ட்டூன் படமாகி போச்சு, அதனால் கதை எழுதுங்கன்னாரு. அதுக்காக சூப்பர் ஸ்டார் சொன்னதை கேட்டுக்கொண்டு இயக்குனர் சிறுத்தை சிவா கதை எழுதினார். ஆனால் அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் பிஸி ஆகிட்டார். அதனால் கால்ஷீட் கொடுக்க முடியல. இந்த கதையை கேட்ட சூர்யா இந்த படத்தை நாம செய்வோம் அப்படின்னு சொல்லிவிட்டார். தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவும் சரி என்று சொல்லிவிட்டார். சூப்பர் ஸ்டாருக்கு வேறு பாணியில் இருக்கும், சூர்யாவுக்கு வேறு பாணியில் இருக்கும். ஏன்னா சூப்பர் ஸ்டார் என்ன செஞ்சாலும் ஒத்துப்பான், ஆனால் சூர்யா லாஜிக்கோட செஞ்சால் தான் ஒத்துப்பான். அந்த அடிப்படையில் சூர்யாவுக்கு ஏற்றபடி கதையில் சில மாற்றங்களை செய்தார் சிறுத்தை சிவா. ஞானவேல் ராஜா இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர். சிக்கலே அங்கே தான் வந்தது. ஞானவேல் ராஜா திரும்பின பக்கம்லாம் கடன். ஏன்னா யார் யாரெல்லாம் ஃபைனான்ஸ் இருக்கிறார்களோ அத்தனை வெறும் ஞானவேல் ராஜா என்ற பெரிய தயாரிப்பாளருக்கு வட்டிக்கு கடன் கொடுக்க தயாராக இருந்தாங்க. இவரும் கிடைக்குதுன்னு சொல்லி வாங்கி போட்டுட்டார். வாங்கி போட்டுட்டா அதுக்கு வட்டி கட்டணும்ல. சரி, உங்களுடைய தயாரிப்புக்கு எவ்வளவு செலவு வேண்டும், அதுக்கான வருமானம் எவ்வளவுன்னா திட்டமிடாமல் ஏகப்பட்ட கடனை வாங்கி கொடுத்துட்டாரு. அதனால் ஒவ்வொருத்தரும் கேஸ் போட்டாங்க. ஹைகோர்ட்டில் 20 கோடி ரூபாய் கடனை கட்டினா தான் ரிலீஸ் பண்ண விடுவோன்ட்டாங்க. அதனால் இன்று வருமா வராதா என்றெல்லாம் ஒரு ஊசலாட்டம் இருந்தது. அதற்கு பிறகு கடனை கட்டிவிட்டார் ஞானவேல் ராஜா. இதில் இன்னொரு சிக்கல் என்னென்னா, ஏற்கனவே ராஜ்குமார் பெரியசாமி கதை திரைக்கதை வசனம் எழுதி கமலஹாசன் தயாரித்து சிவகார்த்திகேயன் சாய் பல்லவி நடித்த அமரன் படம் வசூலை எகிறிட்டு இருக்கு. 12 நாளில் 200 கோடியை தாண்டி விட்டது. இப்போது ரஜினி, கமல், விஜய் அடுத்தபடி சிவகார்த்திகேயன்கிற ரேஞ்சுக்கு படம் பிச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் என்ன சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால், வசூலை கொடுத்து கொண்டிருக்கிற படம், மக்கள் வரவேற்பை பெற்று கொண்டிருக்கிற படத்தை நீங்கள் தியேட்டரை விட்டு தூக்காதீங்கன்ட்டார். அதனால் தமிழ்நாட்டில் பெரிய தியேட்டர்கள் கிடைப்பதில் கொஞ்சம் சிக்கல் ஏற்பட்டது. கடைசி நேரத்தில் சரி என்று சொல்லி தியேட்டருக்காரர்கள் கொடுத்தார்கள். ஆனாலும் ரஜினி, விஜய், அஜித் படங்களுக்கு வெளியாகிற தியேட்டர்கள் Kanguva வுக்கு கிடைக்கவில்லை. ஆனாலும் அகில உலகம் முழுவதும் 10,000க்கும் மேற்பட்ட திரைகளில் Kanguva வெளியாகி இருக்கிறது. அதே போல் யானைக்கு எவ்வளவுன்னா குதிரைக்கு அவ்வளவு. எனவே ரஜினி, விஜய், அஜித், கமல்லாம் ஒப்பிட முடியாது சூர்யா. அவருக்கேற்ற வருமானம் இருக்கும். இருந்தாலும் இந்த படத்தை தூக்கி நிறுத்தணும் அப்படி என்பதற்காக 350 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டதாக கே.இ. ஞானவேல் ராஜா தெரிவித்திருக்கிறார். கே.இ. ஞானவேல் ராஜா யாருன்னா சிவகுமாருடைய உறவினர், பக்கத்து வீட்டுக்காரர். எப்படி விஜயகாந்த் படங்களை நிறைய செலவு செய்து ஏம் இப்ராஹிம் ராவுத்தர் வெற்றி படங்களாக மாற்றினாரோ அதே போல சூர்யாவுக்கு கே.இ. ஞானவேல் ராஜா. ஏன்னா 2 படம் ஓடாமல் போயிடும் விஜயகாந்துக்கு. மறுபடியும் ஒரு பெரிய படம் பெரிய கதையை வச்சு விஜயகாந்த் நிறுத்திடுவார். அதில் லாப நோக்கெல்லாம் பார்க்க மாட்டார் ஏஎம் இப்ராஹிம் ராவுத்தர். ஆனால் ஏஎம் இப்ராஹிம் ராவுத்தர் காலத்தில் இருந்த சினிமா வேற, இப்போ ஞானவேல் ராஜா இருக்கிற சினிமா வேற. ஏனென்றால் அப்போல்லாம் விஜயகாந்த் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஃபைனான்சியல் செட்டில்மெண்ட் பண்ணிப்பாங்க. இப்போ அப்படி இல்லை.
படத்துக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னால் காசை வையா என்று சொல்லிவிடுகிறார்கள். அந்த அடிப்படையில் பல சிக்கல்களை சோதனைகளை சந்தித்தது Kanguva. இந்த படத்தில் சிவகுமாருடைய மகன் சூர்யாவுடைய குரல் ஒரு பெண் குரல் மாதிரி இருக்கும், பெண்மைத்தனமான மெல்லிதான குரல். அவர் இதை சத்தம் போட்டுக்கிட்டு பேசும்போது கூட அந்த கரகரத்த குரல் அவருக்கு எடுபடவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அவர் முக்கிட்டு பேசுகிறாரு, ஆனால் நாம் சன்னமாக இருக்க அப்படின்னு யோசிக்கிறோம். திஷா பதானி ஆரம்பத்திலேயே சிறுத்தை சிவா ஒரு தப்பு பண்ணிட்டார். என்ன என்றால், சிவாவுக்கு ஏற்ற ஜோடியை தேர்ந்தெடுக்கவில்லை. அவர் இந்தி, தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் ஆகிய 5 மொழிகளில் வெளியாகிறது என்பதால் இந்தியிலிருந்து திஷா பதானியை கூப்பிட்டு வந்துட்டார். ஆனால் திஷா பதானி குதிரை, நான் சொல்றது உயரத்தில். குதிரை எவ்வளோ உயரம் இருக்கும், எவ்வளோ குள்ளமாக இருக்கும். அப்போது எல்லா கட்டத்திலையும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஒளிப்பதிவாளர் வெற்றி படம் எடுத்திருக்கிறார். இது ஏற்கனவே டைரக்டர் ஹரி செஞ்சது தான். அனுஷ்கா அங்கே டான்ஸ் ஆடிட்டு இருப்பார், இங்கே க்ளோஸ்அப்பில் சூர்யா ஆடுவார். ரெண்டு பேரையும் பக்கத்துல இருந்து காட்டவே முடியாது. காட்டினா ஸ்டூல் போட்டு சூர்யாவை நிற்க வைக்க வேண்டும். அவ்வளோ சிரமங்கள் இருந்துச்சு. அந்த சிரமங்கள் இங்கே மட்டுமல்ல, மும்பையில் இசை வெளியீட்டு விழாவிலையும் எதிர்கொள்த்தது இந்த பாகுபாடு. சூர்யாவுக்கு தன்னுடைய மனைவியின் விருப்பத்திற்கேற்ப இனிமேல் இந்தி படங்களில் நடிக்க வேண்டும் என்ற ஆசை வந்துவிட்டது. தமிழ் படங்களில் அவர் சாதிச்சிட்டார், அதனால் இந்தி படங்கள் நடிக்கணும். ரெண்டாவது, அவர் மும்பை வாசியாகிவிட்டார் ஜோதிகாவுடன் சேர்ந்து சூர்யா. அதனால் இன்னொரு படத்தில் ஒரு முக்கியமான ரோல் இந்தி படத்தில் பண்ணுறாரு. இந்தி படங்களில் நடிப்பேன் என்று சொல்லிவிட்டார் சூர்யா. அதே மாதிரி இங்கே சென்னையில் இசை வெளியீட்டு விழா வைத்தார்கள். அன்னைக்கு தான் தளபதி நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை வீரபாண்டியில் முத முதல்ல அரசியல் மாநாடு போடுறார். அங்கே என்னடான்னா 10 லட்சம் பேர் குவிஞ்சிட்டாங்க. எல்லா வீடுகளிலும் லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு விக்கிரவாண்டியில் விஜய் மாநாடு. அப்போது சூர்யாவுடைய இசை வெளியீட்டு விழாவில் சென்னை சூர்யா இசை வெளியீட்டில் யாரும் பார்க்குறதுக்கு தயாராக இல்லை. அதனால் எல்லா டிவிலையும் எல்லா யூடியூப்லேயும் லைவ் விட்டுட்டாங்க. ஆனாலும் பெரிய அளவுக்கு வரவேற்பு இல்லை.
அது காரணம் என்னென்னா, இவர்கள் வெளிநாடுகளிலே வெளி மாநிலங்களிலே Kanguva ப்ரமோஷன் அதிகம் பண்ணாங்க. ஆனால் சூர்யாவின் தாய்மொழியான தமிழில் அதிகமான ப்ரமோஷன் இல்லை என்பதுதான் உண்மை. அந்த விளம்பரத்தில் கூட சூர்யா முகத்தை பார்த்தா சூர்யா முகம் மாதிரியே இருக்குது. சூர்யா நடித்த படமா என்று தான் Kanguva வை கேட்டார்கள். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி விஜயகாந்துக்கு இப்ராஹிம் ராவுத்தர், சூர்யாவுக்கு ஞானவேல் ராஜா. பணத்தை எக்கச்சக்கமாக செலவு பண்ணியிருக்கார். சூர்யா படத்துக்கு இவ்வளவுதான் பட்ஜெட் என்று விநியோகஸ்தர்களும் மற்றவர்களும் சொல்கிற பொழுது, இல்லை இல்லை நான் வேற மாதிரி அதிகமாக செலவு பண்ணுன்னு வீராப்புக்கு நிறைய செலவு செய்திருக்கிறார். இந்த மாதிரி படங்களில் லாஜிக் இருக்காது. அது லாஜிக் இல்லை. லாஜிக் இல்லாமல் தான் பல விஷயங்கள் போகுது. கிராஃபிக்ஸில் நிறையா ஃபைட்ஸ் பண்ணியிருக்காரு. கேங் வார் என்பதைத்தான் Kanguva என்று மாற்றிவிட்டாரோ சிறுத்தை சிவா என்று கூட கேட்க தோன்றுகிறது.